வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. விசாகம் 4ஆம் பாகம் நட்சத்திரம். இந்த அதிபதி குரு பகவான். விருச்சிக ராசி காலபுருஷனுக்கு 8வது ராசி, மறைமுக ராசிகளை அதிகம் அடக்கிய ராசி, முருகப்பெருமானின் அருள் கடாட்சம் அதிகம் பெற்ற ராசி இந்த விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசியில் விசாகம் 4ஆம் பாதத்தில் அவதரித்தவர்கள் வாழ்வின் உயர்நிலைக்கு செல்ல தாங்கள் கடைபிடிக்க வேண்டிய சித்தர் நாகப்பட்டினம் மாவட்டம் எட்டுக்குடியில் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருத்தலத்தில் அடங்கியிருக்கும் ஸ்ரீ வான்மீக சித்தரை பிடித்து கொள்ள வேண்டும். வருடத்தில் 2 முறையாவது இந்த விருச்சிக ராசியில் விசாகம் 4ஆம் பாதம் நட்சத்திரத்தில் அவதரித்தவர்கள் இந்த வான்மீக சித்தரை சென்று தரிசித்து அவருடைய நல்ல யோகத்தை பெற்றுக்கொள்ளலாம். தினந்தோறும் இவர் வாழ்க்கையில் என்ன உயர்நிலை அடைய, கோடீஸ்வர யோகம் பெற, செய்யும் தொழிலில் வெற்றி அடைய, தடைகளை நிவர்த்தி தொழில் லாபம் பெற, மீண்டும் உயர்நிலை அடைய, கடன் பிரச்சனைகள் தீர்வடைக்க அருமையான சித்தர் யோக சித்தர் உங்களுக்கெனவே விருச்சிக ராசியில் அனுசர நட்சத்திரத்தில் புரட்டாசி மாதத்தில் அவதரித்தவர் இந்த யோக சித்தர் வான்மீக சித்தர். இந்த சித்தர் முருகப்பெருமானின் அருள் கடாட்சம் அதிகம் பெற்றவர். இவரை நீங்கள் வழிபடும் பொழுது முருகனுடைய திருவருளையும் அவருடைய பொருளையும் அவருடைய யோகத்தையும் அதிகம் பெற்று இந்த கலியுகில் நீங்கள் குபேரனாய் வலம் வரலாம். அவருக்கான இந்த உங்கள் விசாகம் 4ஆம் நட்சத்திரக்குள்ள எளிய மந்திரத்தை தினந்தோறும் எவர் ஒருவர் 21 முறை சொல்லி வெளியில் செல்கின்றார்களோ அவர்களுக்கு பொருள் வரவும் தனவரவும் செல்வம் செல்வாக்கு பெற்று வெற்றி மேல் வெற்றி பெற்று குபேரனாய் வாழ்வார். ஓம் கிரீம் ஹ்ராம் ஐம் க்ளீம் ஸ்ரீம் ஸ்ரீ வான்மீகரே நம. ஓம் cream gram I'm க்ளீம் ஸ்ரீம் ஸ்ரீ வான்மீகரே நம. ஓம் ஹ்ரீம் gram I'm க்ளீம் ஸ்ரீம் ஸ்ரீ வான்மீகரே நம.
ஓம் cream gram I'm க்ளீம் ஸ்ரீம் ஸ்ரீ வான்மீகரே நம என்ற வெற்றி திருமந்திரத்தை இந்த விசாகம் 4ஆம் பாகம் நட்சத்திரத்தை விருச்சிகத்தில் அவதரித்தவர்கள் தினமும் 21 முறை சொல்லி வெளியில் சென்று வாருங்கள். வெற்றி மேல் வெற்றி பெற்று குபேர யோகம் பெற்று இந்த புவி உலகில் கடனில்லா வாழ்க்கை வாழ்ந்து கோடீஸ்வரனாக வாழ்வது தினம் தினம் தினம்.